வணக்கம் மகளே. என்னுடைய நீதிமன்றத்தில் எத்தனையோ வழக்குகள் வந்திருக்கின்றன. ஆனால் அதில் ஒரு வழக்கு என்னை மிகவும் உணர்ச்சி வசப்பட வைத்தது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் நீதிபதியான நாகமுத்து அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்ட போது அந்த வழக்கு குறித்து பேசினார். அப்ப அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய எதிரே பரிதாபமே உருவெடுத்து வந்தது போல ஒரு நடுத்தர வயது பெண் நின்று கொண்டிருந்தாங்க. வழக்கு கொடுத்தவரும் அவர்தான். ஐயா, எங்களுக்கு ஒரே மகள். என் வீட்டுக்காரருக்கு கைகால் வராது. நான் நாலைந்து வீட்டில் வீட்டு வேலை செய்து அதில் வரும் வருமானத்தில் தான் கணவரையும் மகளையும் காப்பாற்றி வந்தேன் வருகிறேன். மகளை கஷ்டம் தெரியாமல் வளர்த்தேன். பலரது கால்களில் விழுந்து நல்ல பள்ளியில் படிக்கவும் வைத்தேன். வேலை செய்யும் வீட்டில் நல்ல உணவு கொடுத்தால் அதை சாப்பிடாமல் மகளுக்கு கொண்டு வந்து கொடுத்து அவள் சாப்பிட்டு சந்தோஷப்படுவதை பார்த்து மகிழ்வேன். அதை போல யாரிடமோ கெஞ்சி வேலையும் வாங்கி கொடுத்தேன். அவள் இப்போது சம்பாதிக்க துவங்கிவிட்டாள். எங்கள் கஷ்டமெல்லாம் போய்விடும், இனி அவள் எங்களை பார்த்து கொள்வாள் என நினைத்த போது அவள் காணாமல் போய்விட்டாள். அவளை அவனது விருப்பமின்றி யாரோ மயக்கும் வார்த்தைகளை கூறி கடத்தி போயிருப்பதாக சந்தேகப்படுகின்றேன். ஆகவே எப்படியாவது என் மகளை கண்டுபிடித்து என்னுடன் சேர்த்து வைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டிருந்தார். நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி அவரது மகளும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். மிக அலட்சியமாக நின்றிருந்த அந்த இளம்பெண், யாரும் என்னை கடத்தவில்லை, நான் மேஜரான பெண், எனக்கு பிடித்தவருடன் வாழ்வதற்காக நானேதான் விரும்பி சென்றேன் என்றார். நல்ல ஆங்கிலத்தில் பேசிய அந்த பெண்ணிடம் சம்பாதிக்கும் தோரணையும் இருந்தது. சரிமா, அதுக்காக உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைத்து ஆளாக்கிவிட்ட பெற்றோரிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அம்போன்னு விட்டுட்டு போயிட்டியம்மா, என்ன நியாயம் என கேட்டேன். அந்த இளம்பெண்ணிடமிருந்து பதில் எதுவுமே இல்லை. இதற்கு மேல் சட்டத்திலும் இடமில்லை. ஆனால் என் மனம் கேட்கவில்லை. ஏதாவது ஒரு ட்விஸ்ட் நடக்கும் என நான் நினைத்தேன். ஏனெனில் இது சினிமாவில் வரும் நீதிமன்றம் அல்ல, நிஜமான நீதிமன்றம். இங்கே உறவுகளும் உணர்வுகளும் முக்கியத்துவம் உண்டு. எல்லாமே யதார்த்தமாக நடந்து விடாது. சரிமா, உன்னை ஒன்றும் நான் சொல்லல. உன் கூட உன் அம்மா கொஞ்ச நேரம் பேச வேண்டும் என்கிறார். ஒரு மணி நேரம் பேசிவிட்டு வாருங்கள் என்றேன். இருவரும் பேசும்போது அந்த தாயின் பாசம் மகளின் அடிமனதை நிச்சயமாக தொடும். பழசை நினைத்து பார்ப்பாள். கொஞ்சமாவது பாசத்தோடு ஏதாவது செய்யவும் முற்படுவாள் என்பது என்னுடைய எண்ணம். ஆனால் அவர்கள் பேசி முடித்து வந்தபோது நான் நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை. ஐயா, உங்களுக்கு எல்லாம் நான் நிறைய சிரமம் கொடுத்துட்டேன். என் மகள் அவ விருப்பப்படி விரும்பினவன் கூடயே இருக்கட்டும், அவ சந்தோஷமா இருந்தா சரி என்று இரண்டே வார்த்தையில் சொல்லிவிட்டு, ஒரே ஒரு வேண்டுகோள் தான்யா, இவ மேல இவங்க அப்பாக்கு கொல்ல உசுறு, மகளை பாக்குறதுக்காகவே வந்திருக்காரு, அந்த மனுஷங்கிட்ட ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு போக சொல்லுங்கய்யா என்றார். எங்கம்மா உன் வீட்டுக்காரர் என்று நான் கேட்டேன். அந்த அம்மா கை காட்டிய இடத்தில் சுவரோடு சுவராக ஒருவர் சாத்தி வைக்கப்பட்ட நிலையில் இருந்தார். அவருக்கு கைகால் வராது என்பதால் தூக்கி கொண்டு வந்து சுவற்றில் சாத்தி வைத்துள்ளனர். கோர்ட்டில் நடப்பதையெல்லாம் பார்த்து அவரது கண்களில் இருந்து தார தாரையாக கண்ணீர் கொட்டி கொண்டிருந்தது.
அந்த அன்பு மகளை நோக்கி என்ன செய்ய போகிறார் என்பது போல பார்த்தேன். அந்த பெண்ணோ இதையெல்லாம் துளியும் கண்டுகொள்ளாமல் நான் கிளம்பலாமா என்று கேட்டுவிட்டு வெளியே காருடன் காத்திருந்த அவருடைய காதலுடன் சிட்டாக பறந்து சென்று விட்டார். சரிங்கய்யா, நாங்க புறப்படுறோம் என்ற அந்த பெண்ணின் தாயாரிடம் ஊருக்கு எப்படி போவீங்க என கேட்டபோது, சொந்த ஊருக்கு போக எப்படியும் 40 ரூபாய் தேவைப்படும். பஸ் ஸ்டாண்டு போய் பிச்சை எடுப்பேங்க ஐயா, கூடுதலா கிடைச்சா 2 பேருமே சாப்பிடுவோம் ஐயா. அப்புறம் ஊருக்கு போயிட்டா வீட்டு வேலை செய்யற இடத்துல உதவி கிடைச்சிடும், பிழைச்சிக்கோம் ஐயா என்றார். நீதிமன்றத்தில் இருந்த அத்தனை பேருக்குமே தூக்கி வாரி போட்டது. இந்தாம்மா, நீ பிச்சை எடுக்க வேணாம், என்னோட அன்பளிப்பா இதனை ஏத்துக்கோ என்று சொல்லி என் பையில் இருந்த 1000 ரூபாய் எடுத்து நான் கொடுத்தேன். நான் கொடுத்ததை பார்த்த நீதிமன்றத்தில் இருந்த வழக்கறிஞர்கள், ஊழியர்கள், பார்வையாளர்கள் என்று ஆளாளுக்கு கொடுத்ததில் 40,000 ரூபாய் சேர்ந்து விட்டது. அதை அந்த அம்மாவிடம் கொடுத்து, உங்கள் கவலைக்கு இது மருந்தல்ல, ஊருக்கு போவதற்கான சிறு தீர்வுதான் என்று சொல்லிக் கொடுத்தேன். பெற்றவர்களை புரிந்து கொள்ளாத இப்படிப்பட்ட பிள்ளைகளும் இருக்கிறார்களே என்று அன்று முழுவதும் என் மனம் வேதனைப்பட்டது. பிள்ளைகளுக்கு அறிவை கொடுப்பதை விட அன்பை கொடுப்பது முக்கியம் என்பதை உணர வையுங்கள் என்ற வேண்டுகோளுடன் நான் முன்னாள் நீதிபதியான நா. முத்துக்குமார் தன்னுடைய உருக்கமான பேச்சையும் முடித்துக் கொண்டார். சென்னை வாணிமகாலில் நடந்த மறைந்த அமிர்தன் எழுதிய முப்பால் உரை என்ற நூல் வெளியீட்டு விழாவில்தான் இப்படி ஒரு உரையை அவர் நிகழ்த்தினார். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.